ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் டீச்சர். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கி போட்ட கரூர் சம்பவத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். கரூர் நல்லா தான் பேச்சாலாம் நல்லா போயிட்டு இருந்தது. போயிட்டு இருக்கும் போதேவும் 2-3 பேர் மயங்கி விழும் போதே அண்ணா தண்ணி கொடுத்தாங்க. எல்லோரும்
எல்லாமே ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தார். ஆனால் ஏன் இப்படி இப்படி ஆச்சு? மயக்கம் போட்டனால எப்படிங்க இறந்தாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரில. விக்கிரவாண்டிலையும் சரி, மதுரையிலையும் சரி, மதுரையிலலாம் எனக்கூட எவ்வளோ மூச்சு திணறல் விட்டுருக்கு, யாருமே சாகவே இல்லை. அப்புறம் என்ன, ஒருத்தவங்க பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது நெரிச்சிட்டு இருக்கும்போது அப்போ தான் இறந்தாங்க மதுரையில்.
மதுரையெல்லாம் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு.
யாருமே சாகவே இல்லை. அப்புறம் வந்து திருச்சியில் நடந்திருக்கு, 2 வாரமாக நடந்துகிட்டு தான் இருக்குது. இப்போ நாமக்கல்லோட நடந்திருக்கு. இப்போ கரூரில் மட்டும் ஏன் அப்படி நடந்திருக்குன்னா தெரியவே இல்லை சத்தியமாக.
8 குழந்தைங்களுக்கு மேலே இறந்துட்டாங்க, பெரியவங்க 16 பேர் இருந்தாங்க.
8 பேர். அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா 40 பேரோ 55. சோசியல் மீடியா பொய் சொல்கிறாங்களா உண்மை சொல்கிறாங்களா சத்தியமாக எங்களுக்கு தெரில.
ஒரு சேனலில் 31 பேருங்கிறாங்க, ஒரு சேனலில் 33ங்கிறாங்க.
நாங்களே ஒரு நாள் 55 பேர் சொல்கிறாங்க. என்ன யாரை நம்புறதுனே தெரில சத்தியமாக. அப்புறம் வந்து
நான் இப்போ என்ன சொல்றேன்னா, தயவு செஞ்சு அண்ணா வந்து தப்பாக நினச்சிடாதீங்க. அவங்க இடம் வந்து கம்மியாக கொடுத்தனால அவ்வளோ கூட்ட நெரிசலில் வந்து என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ எங்கள் வீடுனா அந்த வீட்டில் ஒரு 10 பேர் தான் தங்க முடியும். ஒரு 600 பேர் 300 பேர் அப்படி கொண்டு வந்து திணிச்சா இந்த வீட்டில் தங்க முடியாது இல்லையா?
தங்க முடியாது.
அதே மாதிரி
பெரிய இடமா கொடுத்துருக்க வேண்டியதானே. அவங்க வந்து அனுமதி கேட்டாங்க, பெரிய இடமா கொடுத்துருந்தா இந்த மாதிரி பாதிப்பு வந்திருக்காது. ஏன் அப்படி கொடுத்தாங்கன்னே தெரியவே இல்லை. அப்புறம் என்னன்னா ஆஸ்பத்திரியில் போய் சேர்க்க போகும்போது எல்லாருமே டக்கு டக்குன்னு வந்துட்டாங்க. அது ஏன் எப்படி வந்தாங்க?
எப்படி வந்தாங்கன்னு தெரியல.
செந்தில் பாலாஜி அவர்லாம் சீக்கிரமாகவே வந்துட்டார். முதலமைச்சருக்கு அவங்களுக்கு உடனே நியூஸ் போயிடுச்சு. எப்படி அதெல்லாம் போச்சு எனக்கு சத்தியமாக இதெல்லாம் தெரியல.
இப்போ என்ன பெரிய பிரச்சனைனா, விமான நிலையத்தில் வந்து அண்ணா பேசாமல் போயிட்டாங்க.
அவர் வந்து எதுக்குன்னா சொல்கிறது
ஒன்று வந்து போகக்கூடாதுன்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க, இல்லையா அவர் ஏதாவது ஒரு பிளான் போட்டுட்ருப்பாரு. அவருக்கு வந்து மீடியாவில் பேசுறதே பிடிக்காது.
சோசியல் மீடியா பிடிக்கவே பிடிக்காது. எப்போனா உங்களுக்கே தெரியும், அவர் வந்து சோசியல் மீடியாவில் என்னைக்கெல்லாம் பேசியிருக்காரா? பேசினதே இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனைனால பேசுகிறதே இல்லை. அதனால தான் இப்பயும் பேசாமல் போயிட்டார் அவர் சார்ல.
ஆனால் படித்து படித்து சொல்கிறாரு, பெண்கள் வராதிங்க, குழந்தைய தூக்கிட்டு வராதிங்க.
சொன்னாருங்களேங்க, எவ்வளவோ பாடு.
இப்போ அந்த கூட்டத்தில் போய் நம்ம குழந்தைங்கள இழந்து, எனக்கு இந்த 8 வயசு பையன்லாம் வந்து வாயை பொளந்த மாதிரி கிடந்தான் பாருங்க.
எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, ஒரு
பார்த்துட்டு உண்மையிலே எனக்கு அவ்வளோ கண்ணீர் வருதுங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு.
நம்மளும் குழந்தைய வச்சுருக்கோம், அவ்வளோ கூட்டத்தில் போய் அந்த குழந்தைய இது பண்ணணும்னு என்ன இருக்குது?
எதுக்கு தேவையில்லாமல் ஏன் அவர் வந்து கூப்பிட்டாரு அவங்கெல்லாம் வாங்க வாங்கன்ட்டு. இப்போ வந்து அவர் மேலே தான் பெரிய பெரிய தப்புலாம் போகுது. பாவம் அவர்லாம் உண்மையிலே. இப்போ வீட்டுக்கு போயிட்டாருன்றீங்க, அவர் மனசில் எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குன்னு தெரியுமா?
இப்போ மணி பாருங்க, நம்புவீங்களா என்னன்னு தெரியல. கரெக்டாக 12:45 ஆகுது. 1 மணி ஆக 5 நிமிஷம் தான் ஆகுது. எங்களுக்கு ரெண்டுத்துக்குமே தூக்கம் வரல. அதே நினப்பு.
தூக்கம் வரவே இல்லை சத்தியமா.
சரி, ஒரு பக்கம் வந்து இறந்தவங்கள நினச்சி கவலை, இன்னொரு பக்கம் வந்து அண்ணாவை வந்து 2-3 பேர் தப்பாக பேசுகிறாங்க.
தப்பாக பேசுகிறாங்க, 2-3 பேர் இல்லை, எல்லாருமே தப்பாக தான் பேசுகிறாங்க.
அது
ஏன் அப்படி பேசுகிறீங்க?
நான் பார்த்தேன்.
அவர் வந்தார், அவர் பேசி முடிச்சு வேலை முடிஞ்சுச்சு.
ஆனால் பாதி பேர் பாசிட்டிவாக தான் பேசுகிறாரு.
அவர் என்ன வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரா, இல்லை கூட்டத்தில் சாகுங்கன்னு சொன்னாங்களா? எதுக்கு சின்ன குழந்தைங்களாம் யாருங்க கூட்டம் சொன்னா?
ஆனால் நான் பார்த்தேன்டா, நேரலையில் பார்த்தேன்டா, ஒருத்தவங்க மயங்கி விழுந்தாங்க, தண்ணி தூக்கி போட்டார்.
போலீஸ் எல்லாம் அவ்வளோ பேர் அடித்தாங்க தெரியுமா? நான் வந்து வீடியோவே நான் பார்த்துட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. எப்படி அடிக்கிறாங்க தெரியுமா? ஒரு மனுஷன் அடிக்கிற மாதிரி அடித்தாங்க.
அதனால தான் அவங்க எல்லாருமே
எப்பயோ இறந்தாங்க. உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கா? அனிதான்னு ஒருத்தவங்க நீட் எக்ஸாம்ல இறந்தாங்க. அதுக்கு வந்து விஜயண்ணா எவ்வளோ அழுது அழுது எவ்வளோ நேர்ல போய் இது பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அவரால் இறந்துட்டாங்கன்னு இப்படி ஒரு சர்ச்சையை கிளப்பும் போது அவர் என்னென்னமோ
இப்போ ஏன் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பாவம் இல்லையா அவர்லாம்? சரி, அவர்லாம் தப்பாக நினைக்காதீங்க யாரும்.
அவர் தப்பாலாம் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. அவர் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. நான் அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நம்ம கவலைப்படுறதோட இழந்த அந்த குழந்தைய இழந்த வீட்டுக்காரங்க கவலைப்படுறதோட அவர் ரொம்ப பெரிய கவலத்துல தான் இருப்பார். அவர் என்ன பண்ணணும்னு இப்போ யோசிச்சுட்டு இருப்பாரு. வீட்டுக்கு போயிட்டாரு வீட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்றீங்க. வீட்டுக்கு சும்மாலாம் ஒன்றும் போக கிடையாது. அவர் என்ன பண்ணலாம்னு திட்டம் போடுவார்.
மறுபடியும் மறுபடியும் கரூருக்கு வந்தோம்னா மறுபடியும் கூட்டமாகும், வேணாம் இப்படியே ஆற போடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் தான் போயிருக்காரு.
க்ரௌட் ஆகும்.
வேற எதுவுமே இல்லை. யாரும் தப்பாக பேசாதீங்க. தப்பாக பேச பேச அது வந்து பெருசாக நியூஸ் ஆயிரும்.
மறுபடியும் வந்து அந்த கட்சி நம்ம கொண்டு வந்தோம்னா அப்ப நம்ம இப்படியே தான் உட்காரணும். ஒரு நல்ல மனுஷனை இழந்துட்டு நம்ம இப்படியே தான் உட்காரணும்.
ஆமாங்க. எப்படிங்க ஒரு லாஜிக்காக சொல்லுங்க. இப்போ ஒரு இடத்துல ஒரு இது நடந்திருக்கு, அடுத்த நிமிஷமே எப்படி ஆஸ்பத்திரி?
ஒன்று சொல்றாங்க விஜய், காருக்குள்ள இருந்துட்டு சட்டரை பூட்டிட்டு உட்காந்துக்கிட்டாரு. சட்டரை திறந்திருந்தா இவ்வளவு கூட்டம் வராது, திறக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஏன் சட்டரை திறந்து விட்டோம்னா அப்புறம் இன்னும் கூட்டம் அதிகமாக
நிறைய ரூல்ஸ் போடுறாங்க. நீ இந்த இடத்துல தான் பேசணும், இந்த லொகேஷன்ல தான் நிக்கணும், இவ்வளோ நேரம் தான் பேசணும், இவ்வளோ கூட்டம் தான் வரும், எல்லாமே அவரும் நம்மள்கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ண தான் செய்யறாரு.
ஏங்க அவர் வந்து இங்கேருந்து 2 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்துட்டே போங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டம் போயிடும். நீங்கள் ஒரே இடத்துல வந்து பார்க்கணும், ஒரே இரு இருங்க, ஒரே இடத்துல வந்து பேசணும் அப்படின்னு சொன்னால் ஒரே இடத்துல தான் மக்கள் வந்து பார்ப்பாங்க, ஒரே இடத்துல தான் எல்லாருமே நிற்பாங்க.
இல்ல அவ்வளோ
அப்புறம் என்ன பண்ணணும், தனித்தனியாக இடமா கொடுத்துருக்கலாம்ல அவருக்கு. பேசிகிட்டே போங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா அங்கங்கே கூட்டமாக பிரிஞ்சு போயிடுவாங்க, அங்கேயே வந்து நிற்க மாட்டாங்க. நீங்கள் ஒரே இடத்த சொன்னனால தான் அம்புட்டு பேரும் அங்கே வந்து நின்றாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய கூட்டம்.
இல்ல அப்படியே அவர் அங்கங்க ஏறி நின்று ஏறி நின்று பாய் நாமக்கல்ல கரூர்னு தெரியல, அங்கங்க ஏறி நின்று எல்லா மக்களுக்கும் வந்து பாய் பாய்ன்னு தான் சொல்லிட்டு இருந்தாப்ல. சரி க்ரௌடு குறையட்டும் க்ரௌடு குறையட்டும்.
குறையட்டும்னு
ஆனா மக்கள் தொகை வந்து கம்மியாகிற மாதிரிக்கே தெரியல. அவரும் என்ன பண்ணுவார் சொல்லுவார், வந்து நிக்கிறவங்களே டேய் நீ வேணா போடா நீ வேணா போடான்னு சொல்லவா முடியும்?
சொல்ல முடியுமா?
அப்படியே சொல்ற கரும்பு கம்பு மேலாம் ஏறாதீங்க.
இங்கே பாருங்களேன், ஒன்று ஒரு பாதுகாப்பு இல்லை. போலீஸுன்றது அவ்வளோ பேர் இல்லை, 4 4 பேர் போலீஸு.
முழுக்க முழுக்க காரணம் வந்து பாதுகாப்பு இல்லை, இட வசதி இல்லை.
எது இந்த ரெண்டே ரெண்டு தான்.
இதுல வந்து விஜய் அண்ணா மேல எந்த தப்புமே கிடையாது.
நாங்கள் விஜய்க்கு சாதகமாலாம் நாங்கள் பேசவே இல்லை.
பேசல, பொதுவா தான் பேசுறோம்.
உயிர் 40 பேர்கிட்ட இறந்துருக்காங்க, அவங்களுக்கு சாதகமாகவும் பேசணும்.
ம்.
நான் இப்போ இருக்கிறவங்க மேலேயும் சாதகமாக தான் பேசணும்.
கண்டிப்பா.
நான் வந்து விஜய் ஃபேனு அப்போல்லாம் நான் கிடையவே கிடையாது. உயிர் வந்திருக்கு, நீங்களே யோசிப்பீங்களா எப்படி இறந்தாங்கன்ட்டு. அது கூட்டத்தினால தான் இறந்துட்டாங்க, அது ஒரு மெயின் ரீசன் தான்.
இவர் ஏன் விமானத்துல இருந்து போனாரு அப்படின்னு.
அப்புறம் வந்து எப்படி கூட்டம் வந்துச்சு? நீங்கள் வந்து பெரிய இடமா கொடுத்துருக்கலாம்ல, கரூரில் இல்லாத இடமா அந்த இடம் சொல்லுங்க பார்க்கலாம். பாவங்க அவர்லாம், ச்சே மனுஷன் எவ்வளோ கஷ்டத்தோட போயிருப்பாரு.
தயவு செஞ்சு அவர் ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருப்பாரு.
எவ்வளோ ஃபேக்காக போடுறீங்க, எவ்வளோ பேட் வாய்ஸ் அவர்கிட்ட. அவர்லாம் வந்து ஏன் அவர் உங்கள் வார்த்தையெல்லாம் உங்களுக்கு கேட்கணுமா? வந்து படத்தில் நடிச்சுட்டு அசால போயிடலாங்க, எதுக்கு தேவையில்லாம இங்கே வந்து இப்போ 40 பேர் இறந்துட்டாங்க. ச்சே.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. குழந்தைங்கலாம் எதுக்கு கூட்டு வரீங்க? நான் அன்னைக்கே மதுரை மாநாடு போகும்போதே நான் வந்து ஆல்ரெடி லைவ்ல நான் கூட சொல்லியிருக்கேன், குழந்தைங்கலாம் கூட்டு போகாதீங்க.
ஓ சொல்லிட்டாரு அவரே, லேடிஸே குழந்தைங்களா லேடிஸே வர வேணான்ட்டாரு.
ஆ.
எதுக்கு வரீங்க, லேடிஸே வர வேணாம். அப்புறம் தான் லேடிஸ் வர வர வைக்கிறீங்க, எப்படின்னே தெரியல. குழந்தை வராங்க, நிறையா பேருங்க.
1.5 வயசு குழந்தை முத கொண்டு இறந்துருச்சாங்க. அதெல்லாம் இறக்குற வயசாங்க.
பாவம்.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. படுத்த தூக்கமே இல்லை. ரித்தீஷை பார்க்கும்போது எனக்கு அந்த குழந்தைங்க ஞாபகம் தான் வருது. உண்மையிலே நான் வீடியோக்காக இதுக்காகலாம் சொல்றேன், தயவு செஞ்சு நினைச்சாதீங்க.
கரூர்
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. போய் படுத்தா
கரூருன்னு கேட்டாலே எங்களுக்கு அந்த ஞாபகமாக தான் வருது இப்போலாம். ச்சே, செல் எடுத்துட்டாலே எனக்கு அந்த நியூஸாக தான் வருது. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல. சரி, இப்படியே இருந்துட்டு இருந்தோம்னா அவ்வளோதான், நம்மளும் இப்போ எடுத்து போட்டுருவோம், அப்போ தான் 4 பேர்த்துக்கு தெரியும். நீங்களும் யூடியூப் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எடுத்து போடுவோம், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பா பெரிய பெரிய யூடியூபர் போட்டா கரெக்டா இருக்கும்.
எப்படி செந்தில் பாலாஜி எப்படி அடுத்த நிமிஷமே போய் நின்றார் அந்த இடத்துல, எப்படி அழுதாரு, அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? நிறையா ஏதோ ஒரு இடத்துல நின்று அழுகுறாரு எப்படி.
ம்.
ஐயோ ஒன்றும் சொல்ல முடியலங்க. சரிங்க, அவ்வளோதான், பாருங்க, பார்த்துக்கலாம். கடவுள் இருக்காருங்க, கடவுள் வந்து கைவிட மாட்டார்.
கண்டிப்பா.
அவர் விஜய் வந்து அரசியலுக்கு வராரு இல்லையோ, வந்து இதுக்கு வந்து உண்மையான தீர்வு வேணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
நல்ல முடிவு. கண்டிப்பா.
இப்படி உயிரெல்லாம் சாகடிச்சு தான் நான் கட்சிக்கு வரணும்னா கடவுள் ஒருத்தன் இருக்கேன், மேலே நின்று பார்த்துட்டு தான் இருக்கேன். பார்த்துக்கலாம், அடுத்து 2026 பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா. அவர் எனக்கு இப்ப மைண்டு பூரா விஜய் அண்ணா என்ன சொல்ல போறாங்க, விஜய் அண்ணா என்ன யோசிச்சுட்டு இருக்கிறாங்க மட்டும்தான்.
அவ்வளோதாங்க. விஜயண்ணா வந்து பேசலாம், பார்க்கலாம். சோசியல் மீடியாவில் வந்து இன்னி வரைக்கும் நான் அவர் பேசுனதை நான் பார்த்ததே இல்லை. ஏன் தெரியும்னா பிடிக்கல.
அவங்களுக்கு மீடியாவே பிடிக்காது.
ஒரு தடவை வந்து மீடியாவே அவரை தப்பாக பேசிட்டாங்க, அதனால வந்து நான் மீடியாலே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை நான் பார்த்துருக்கேன். மாஸ்டர்லேயும் இதில் ஒரு படத்தில் வந்து சொல்லிகிட்டு இருந்தார், அதில் தான் எனக்கு தெரியும்.
சரி, ரொம்ப வருத்தமா இருக்கு. டிவில இருந்தே பார்த்துருக்கலாம் இந்த சம்பவம்லாம் ஏற்பட்டிருக்கவே ஏற்பட்டிருக்காது. அவரும் ரொம்ப சந்தோஷமா வந்திருப்பாரு, பேசியிருப்பாரு, போயிருப்பாரு.
வெளியே போலீஸ் அடிக்க அடிக்க எல்லாருமே போய் மேலே மேலே விழுகுறாங்க.
உழுகுறாங்க.
பொம்பளை எல்லாம் மேலே விழுந்தோடனே மிதிச்சு அந்த மாதிரி தான் நடந்திருக்கும்.
ஆனா எந்த சனிக்கிழமையும் இப்படி நடந்ததே இல்லையடா. இந்த ஊரை டார்கெட் பண்ணி இப்படி நடக்குதுன்னா அப்போ என்னமோ என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு 2026 வந்துட்டு நல்ல முடிவா எடுங்க. அண்ணா வந்து தயவு செஞ்சு கை விட்டுறாதீங்க.
ம்
நம்ம நாடு நல்லா வரணும்னா
விட்டோம்னா அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, உயிரை சாகடிச்சு நம்ம தான் வரணும் அப்படின்ற பட்சத்துக்கு போயிட்டாங்க.
இப்ப இந்த ரூல்ஸுக்கெல்லாம்
என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம்.
அவர் கட்டுப்பட்டு ஏன் இருக்காருன்னா, நம்ம சிஎம் ஆனதுக்கப்புறம் நம்ம வச்சு செய்யலாம்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு.
ம்
அவர் எப்படியாவது நம்ம ஆக்கிடலாம். எல்லாருமே ஒரு மனுஷன், கரூர் மக்கள் அத்தனை பேருமே எனக்கு தெரியும் அவர் மேலே எந்த தப்பும் இல்லை. நீங்கள் நிறைய மீடியாவில் சொல்கிறீங்க, ஆனால் அவரை மேலே எந்த தப்பும் இல்லை.
இல்லை அப்படி இல்லை.
ஸ்டாலின் அவங்க எதுக்கு எனக்கு இட உதவி பண்ணி கொடுக்கல, அவ்வளோ கூட்டம் வரும்னு தெரிஞ்சும் நீங்கள் ஏன் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலைன்னு தான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க.
உங்க
அது வரைக்கும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் மன ஆறுதலாக இருக்குது. ஒவ்வொரு சில பேர் தான் என்னன்னு தெரியல, விஜய் அண்ணா ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டுட்டு இருக்கேன்.
மணி 1, மணி 1 ஆச்சு.
இனி நான் எனக்கு தூக்கம் வரல.
இன்னும் தூக்கமே வரலங்க. எங்களுக்கு வந்து தீர்வு, எங்களுக்கு ரெண்டுத்துக்குமே தீர்வு என்னடா தீர்வு, எப்படா இறந்தாங்க, கூட்டத்தில் எப்படிங்க இறங்க முடியும்? யாராவது மிதிச்சா சரின்னா 40 பேர் எப்படிங்க, குழந்தைங்க அதெல்லாம் பாவம். சொல்ல சொல்ல சொல்லிட்டே இருக்கலாம்.
இல்லைடா, இடம் பத்தலைன்னா அந்த ஆக்சிஜன் இல்லைன்னா மூச்சு திணறல் ஏற்பட்டு அது ஓகே, அது கூட கொஞ்சம் ஒத்துக்கலாம்னு வையேன்.
ஏண்டி ஆஸ்பத்திரி போகிற வரைக்கும்லாம் நல்லா தான் இருந்தாங்களா வேணுமா? கரெக்டாக ஆஸ்பத்திரிக்குள்ள உள்ளே சேர்த்த நிமிஷமே இறந்துட்டாங்களாண்டி
ஏதோ சூழ்ச்சியாக கூட இருக்கலாம்.
எல்லாருமே சொல்கிறாங்க.
என்ன அதெல்லாம் முருகனுக்கு தான் வெளிச்சம். அவர் தான் நல்ல முடிவாக பார்த்து சொல்லணும்.
ம்
அவர் தான் எல்லா கண்ணை திறந்து அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு.
அடுத்த நிமிஷம் சிஎம் என்ன சொல்லிட்டாப்புல, இறந்தவங்க குடும்பத்துக்கு தலா ஒதுக்கப்படும், காயப்பட்டவங்களுக்கு தலா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல.
அவ்வளவுதான், அப்படிதான் பண்ணுவாங்க. ம்.
அவ்வளோதான்.
தலா வழங்கப்படும் இறந்தவங்க வந்துருவாங்களா?
ம்.
தலா வழங்கப்படும்னா கொடுத்துருக்கலாம்ல.
இடம் பெருசாக கொடுத்துருக்கலாம்ல.
என் பிளானே இதுதான்.
இல்லை இடம் சிறுசாக கூட கொடுத்தீங்களா?
இப்படி சிறுசா கொடுத்தாதான் இந்த சம்பவம் ஆகும்.
போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்தீங்களா? கொடுத்தீங்க. ஆனால் வந்து 4-5 பேர் கொடுத்தீங்க. ஆனால் அவங்க அடிக்கிறாங்க தெரியுமா? ஒருத்தவங்களாம் எப்படி அடிச்சாங்க தெரியுமா?
என்ன அடிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவங்க தொண்டர்கள் போறாங்க, அவங்க பேசுறது கேட்கறாங்க, கலைஞ்சி வர்றாங்க.
ம். என்ன எதுவும் வந்து திருடிட்டு போகிறாங்களா? இல்லை எவனையும் அடித்து சண்டை போட்டு குடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா?
ம்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எதுக்கு அவங்கெல்லாம் அடிக்கிறீங்க? வர்றாங்க, பார்க்குறாங்க, அவங்க சார் போகிறாங்க.
ம்.
என்ன பிரச்சனை இப்போ? இப்போ பாருங்க, 40 பேர் இறந்துட்டாங்க.
அவ்வளோதான்.
இப்போ திரும்பி வருவாங்களா?
வருவாங்களா இறந்தவங்க? ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கரூன்றனாலே நீ அவ்வளோதான், அது ஒன்று தான் ஞாபகத்துக்கு வரும்.
அதான் இன்னைக்கு சனிக்கிழமை, கருப்பு சனிக்கிழமை மணிக்கு ஆயிடுச்சு.
நீ வாரம் வாரம் சனிக்கிழமைன்ற போது நீ திருப்பி மறுபடியும் வருவாரா என்னன்னு தெரியல.
ம்.
நீ நாளைக்கு தான் அது தெரியும்.
தெரியல. அவரு வந்து ஒருத்தர், அதாவது ஏதோ ஒரு இன்சிடென்ட்ல ஒருத்தவங்க இறந்தாலே அவரால தாங்க முடியாது. இப்போ அவரால இறந்தாங்க, அவரால இறந்தாங்கன்னு விமர்சனம்லாம் வரும்போது அவர் என்ன ஸ்டெப்பு எடுப்பாருன்னே தெரியல.
ம்.
நல்ல மனசுக்காரங்க அவர், தயவு செஞ்சு யாரும் விட்டுறாதீங்க. அவர் மறுபடியும் அவர் என்ன முடிவு எடுக்காருன்னு பார்ப்போம். யாருமே அவரை தப்பா பேசிடாதீங்கன்னு நினைச்சிடாதீங்க. அவர் ஒரு ஒரு உயிர் போகணும்னு அவர் நினைப்பாராங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தன் மயங்கி கீழே விழுந்தான், அந்த லைவ் எடுத்து பாருங்க, தண்ணி எடுத்து போட்டாரு குடிங்கன்ட்டு.
ஒருத்தவன் இதுல என்னன்னா பெரிய இடம் கொடுத்தாங்களாம். இவங்கெல்லாம் வேணாம், சின்ன இடம் தான் வேணும், ஏன்னா எங்களுக்கு கூட்டம் காமிக்கணும், ஏதாவது எப்படின்னா சிஎம் நாங்கள் தான் பெரிய கூட்டம்னு காட்டணும், அதுக்காண்டி தான் நாங்கள் இந்த சின்ன இடத்த தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்களாம்.
ம்.
ஏங்க அவர் போய் சின்ன இடத்த கேட்பாராங்க? அது பாதி பேர் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி ஃபேக்காக.
ம்.
எவ்வளவோ ஃபேக்காக வருது.
ம்.
இது நாங்கள் சொல்கிற ஃபேக் இல்லை. நாங்கள் வந்து வீடியோ
அப்படின்னு அவர் வந்து பெண்கள்லாம் வராதீங்க, குழந்தைங்கலாம் கூட்டு வராதீங்க, அந்த ரூல்ஸ் அவர் சொல்லியிருக்க மாட்டாரே.
சொல்லியிருக்க மாட்டார். வாங்க வாங்கன்னு தானே சொல்லியிருப்பாங்க.
ம்.
நாங்கள் வந்து 200 ரூபா கொடுக்கல, 50 ரூபா கொடுக்கல. அவங்க நான் அவர் சொல்லவே இல்லைங்க, நான் கரூருக்கு வரேன் அதோட சொல்லவே இல்லை வேணுமா?
ம்.
யார் சொன்னா கரூருக்கு வரேன்னு? நான் சுற்றுப்பயணம் வரேன், ஊரை பார்க்கலாம் வரேன், அதுக்காண்டி தான் வராரு. உங்களை நம்ம திட்டம் வேணும், அதை பார்க்கறதுக்கு வராரு.
உங்க ஊர்ல என்னென்ன திட்டம் வேணுமோ அதை சொல்றேன்.
ஆனால் பொம்பளை ஆளுங்க வாங்க அப்படின்னு அவர் கூப்பிடவே இல்லை. நீங்கள் தான் போனீங்க.
அவர் வரக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காப்ல. வான்னு சொன்னாதான் கிரௌடு, வரக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காப்ல.
ஆனால் நீங்கள் பார்க்கணும், விஜய் ஒரு தடவை பார்க்கணும்னு சொல்லி போயிருக்கீங்க. ஆனால் வந்து நம்மளுக்கே திருப்பி விட்டுருச்சு.
கண்டிப்பா.
நானே ஒரு தடவை மதுரைக்கு போனேன், எனக்கே வந்து மூச்சு ரொம்ப அடைச்சிருச்சு. ஐயோ எப்படா வெளில போகிறோம் அப்படின்னு எனக்கெல்லாம் ஆயிடுச்சு. சரிங்க, அவ்வளோதாங்க. நீ பேசினா பேசிகிட்டே போகலாம், பார்த்துக்கலாம்.
அண்ணனை மட்டும் தயவு செஞ்சு கை விட்டுறாதீங்க. 2026ல அவர் சிஎம் ஆனாதான் நம்ம நாட்டுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல நம்ம இருப்போம். அப்புறம் இந்த சம்பவம் நடந்ததுக்கு நான் உண்மையிலே கவலைப்படுறேன்.
எல்லாருமே கவலைப்பட்டிருப்பீங்க. கவலையா? ஐயோ எனக்கெல்லாம் உள்ள தக தகன்னு எரியுது, என்னடா எப்பட்றா இருக்கும்.
நானே லைவ்ல மயங்கி மயங்கி விழுகுறாங்க. ஆம்புலன்ஸ் உடனே ஆம்புலன்ஸ் வர வச்சாரு, அனுப்பிச்சி வச்சாரு, எல்லாமே விஜய் தான் பண்ணாரு. அந்த லைவ்ல எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க, எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம பொய்லாம் சொல்ல கிடையாது. எல்லாமே பண்ணாரு. ஒரு தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வந்து போட்டாரு. அப்புறம் கீழே இருந்து நிறைய தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வந்து கொடுக்க சொன்னாரு. அப்புறம் எல்லாரும் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க நண்பா, கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, அவங்க போய்கிட்டும் போய்கிட்டும்லாம் சொன்னாரு. ஏங்க அப்படி இந்த மாதிரி இறந்து போவாங்கன்னு தெரிஞ்சா அவர் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க. அவர் நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அவர் வேன் அங்கிட்டு போகுது, 30 பேர் இறந்துட்டாங்க, 40 பேர் இறந்துட்டாங்க, 50 பேர் இறந்துட்டாங்க.
அது எப்படி இவங்க இங்கிட்டு போனதுக்கப்புறம் எப்படி 40 பேர் 30 பேருன்றீங்க? ஏன் அது பொய்? ரொம்ப பொய்.
ஆனா ஒரே ஒரு தாத்தா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இது ஒரு சூழ்ச்சி அப்படின்னு ஏதோ ஒரு தாத்தா வந்து கமெண்ட் பண்றாரு.
யாரும் அது என்ன கரூர் மருத்துவமனையிலே உள்ள நின்றே சொல்றாரு அவரு. பாதி பேத்துக்கு போயிருக்கும் யாரும் வீடியோ, அந்த வீடியோ அவர் சொல்றாரு, இது வந்து சூழ்ச்சி தான், வந்து விஜய் தம்பி இப்படிலாம் பண்ணவே இல்லை.
முழுக்க முழுக்க சூழ்ச்சி.
யாருமே இப்போதைக்கு ஒரு 4-5 பேர் செத்துருக்காங்க. ஆனால் வந்து ஆம்புலன்ஸ் எல்லாம் காலியாக தான் போனான், ஃபுல்லாலாம் வரவே இல்லையா.
10-15 பேர் மூச்சு திணறல்ல படுத்து கிடக்குறாங்க ஹாஸ்பிட்டலில்.
ஆனால் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எது உண்மைனே தெரிலங்க. சோசியல் மீடியா அது சார்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. நீ 50 பேர் இறந்துட்டாங்க அப்படின்றது ஒன்றும் புரியலை.
சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கா நான் கேட்க மாட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ என் பண்ணிக்கிறோம்.
விஜயை வந்து தப்பாக பேசிடாதீங்க. பாய்.